வணக்கம் அன்பு நண்பர்களே. வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்த வழக்குல குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கப்பட்டு தண்டனை விவரங்களும் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு பொன்முடி மேல. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம்ங்கிறது அவருக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் விதிக்கப்பட்ட தண்டனை. அதுல மேல்முறையீடு செய்வதற்காக அந்த தண்டனை ஒரு மாத காலம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அவர் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்டதுனால அவருடைய பதவியும் காலியாயிருக்கு. இந்த நேரத்துல அமைச்சர் பொன்முடியை பத்தின தேடல்களும் இணையவாசிகள் கிட்ட ரொம்பவே அதிகமாயிருக்கு. இந்த சூழல்ல தான் யார் இந்த பொன்முடி, அவர் எப்படி அரசியல்ல வளர்ந்து வந்தாரு? பொதுவா அரசியலை பொறுத்தவரை ஒரு மனிதர் தன்னால வளர்ந்துட முடியாது. ஒரு மனிதனுடைய வளர்ச்சியில இன்னொரு மனிதனுடைய வீழ்ச்சியும் உள்ள இருக்கு. அப்படி பொன்முடியினுடைய வளர்ச்சியில வீழ்ச்சி அடைந்த நபர் யாரு? பொன்முடி நியாயமான வகையில தான் அரசியல்ல அடுத்தடுத்த கட்டங்களை அடைஞ்சாரா அப்படிங்கிறத பத்திலாம் தான் பொன்முடி அரசியல்ல கடந்து வந்த பாதையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். விழுப்புரம் மாவட்டத்துல டி இடையார் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தை சேர்ந்தவர் தான் பொன்முடி. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல அவங்க குடும்பமே நல்ல படித்தவர்கள் நிறைந்த ஒரு குடும்பம் அப்படின்னே சொல்லிடலாம். பொன்முடி கூட பிறந்தவங்க மட்டுமே எட்டு பேர். பொன்முடியோட அப்பா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில தலைமை ஆசிரியரா இருந்தார். பொன்முடியினுடைய அம்மாவும் ஆசிரியை தான். சின்ன வயசுலயே வீட்டுல கல்வி மட்டுமே பிரதானமா கொண்ட வீடு அப்படிங்கறதுனால பொன்முடிக்கும் சின்ன வயசுல இருந்தே படிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆர்வம் ரொம்ப அதிகம். அதுலயும் பொன்முடி மட்டுமே மூன்று எம்ஏக்கள் படித்தவர். அவன் ஒரு எம்ஏ படிக்கிறதே கண்ணு தள்ளக்கூடிய காலம் அன்றைய காலம். ஏன்னா அவருக்கு இப்ப வயது ஒரு எழுபத்தி மூன்று அப்படிங்கிறப்ப அன்றைய காலத்துல அவர் வந்து படித்திருக்க படிப்பே மூன்று எம்ஏ படிச்சிருக்கார். எம்ஏ வரலாறு, எம்ஏலயே பொது நிர்வாகம், எம்ஏல இப்படி மூன்று படிப்புகள் அவர் படிச்சிருக்காரு. இன்னொன்று சமூக அறிவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்ஏல சோசியல் சயின்ஸும் படிச்சிருக்காரு. இந்த மூன்றுக்கு அப்புறம் பிஎட் படிச்சார். பிஎட்டுங்கிறது நமக்கு ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்துல அல்லது துவக்க பள்ளி வரைக்கும் ஒரு ஒரு நடுநிலை பள்ளி வரைக்கும் ஆசிரியர் பணிக்கு போகக்கூடிய பள்ளி ஆசிரியர் பணிக்கான படிப்பு பிஎட். அந்த படிப்பையும் படிச்சார். அதற்கு பின்பு அத்தோடையும் அவருடைய கல்வி தாகம் முடியல. ஏன்னா மூணு எம்ஏ படிச்சிருக்கார், ஒரு பிஎட் படிச்சிருக்கார். அதுக்கு பின்பு பிஜிஎல்னு சொல்லக்கூடிய பேச்சுலர் ஆஃப் ஜெனரல் லா, இன்னைக்கு அந்த படிப்பு கிடையாது. அது ஒரு சட்ட படிப்பு, தொலைதூர கல்வியில சட்டம் படிக்கிற படிப்பு. இவங்க வழக்கறிஞரா பிராக்டிஸ் பண்ண முடியாது. ஆனா இவங்க சட்டம் குறித்து ஒரு டிப்ளமோ கோர்ஸ் படிக்கிறது, அதுதான் பிஜிஎல். அது இன்று கிடையாது. அந்த பிஜிஎல் எடுத்து படிக்கிறார். தொடர்ந்து பிஹெச்டி படிக்கிறார். தமிழக அமைச்சரவையில முனைவர் பட்டம் வரைக்கும் படிச்சவர் யாருன்னா பொன்முடி மட்டும்தான். தமிழக அரசியல் களத்திலேயே அதிகமா படித்த அரசியல்வாதியும் பொன்முடிதான். ஆனா என்னதான் பாடத்திட்டங்களை படிச்சாலும் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்க்க கூடாதுங்கிறத படிக்காததுனால இன்னைக்கு அவர் பெரிய பிரச்சனையில சிக்கியிருக்காரு. அது தனி கதை. பொன்முடி ஒரு படிப்பெல்லாம் முடித்த பின்பு கல்லூரி ஒன்றுல பேராசிரியரா இருக்கார். அதுவும் அரசு கல்லூரியே தான். அரசு கல்லூரியில ஒன்றல்ல ரெண்டல்ல பதினேழு ஆண்டுகள் பேராசிரியரா இருந்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரையுமே ஒரு பேராசிரியர் தான். தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகள்ல வரைக்கும் அவர் பேராசிரியர் எண்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கார்.
தொடர்ந்து அவர் கல்லூரி பேராசிரியரா இருந்தாலும் திராவிட இயக்கத்தின் மேல அவருக்கு ரொம்பவே ஈர்ப்பு அதிகம். ரொம்ப குறிப்பா திராவிட மேடைகள்ல பேசுறதுன்னா அவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம், அதுல ஒரு கொள்ளை பிரியமும் கூட. திராவிடர் கழக மேடைகள்ல பேசுறாரு. அப்படி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகள் எல்லாம் அவ்வப்போது அவர் போய் பேசிட்டு இருக்காரு. இதையெல்லாம் யாரு பாக்குறான்னா செஞ்சி ராமச்சந்திரன் பாக்குறாரு. செஞ்சி ராமச்சந்திரன் யாருன்னா அன்றைக்கு அன்றைக்கு மாநில மாணவர் அணியினுடைய துணை செயலாளராக இருந்தவர் திமுக. திமுக ரொம்ப முக்கியமான புள்ளி. அவரு கூட இவருக்கு பழக்கம் ஏற்படுது. அதனால அதே மாதிரி ஏஜி சம்பத்து கூட பழக்கம் ஏற்படுது. இவங்க எல்லாருமே திமுக அன்றைய நாள்ல அன்றைக்கு இருந்தக்கூடிய அந்த ஒருங்கிணைந்த அந்த தென்னார்காடு மாவட்டத்துல தவிர்க்க முடியாத ஆளுமைகளாக, பெரிய புள்ளிகளாக அனைவருக்கும் தெரிந்தவர்களாக இருந்தவர்கள் தான் ஏஜி சம்பத்தும் செஞ்சி ராமச்சந்திரனும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தேர்தல் வருது, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருது. அப்ப செஞ்சி ராமச்சந்திரன் நினைக்கிறாரு, நமக்குன்னு ஒரு டீம் ஆட்களை உருவாக்கி வந்தா அந்த டீம் அப்படியே ஜெயிக்க வச்சுட்டோம்னா நம்ம அமைச்சர் ஆயிரலாம் அப்படின்னு தான் அவருடைய பார்வையும் பொன்முடி மேல படுது. விழுப்புரத்துக்கு நீ வேட்பாளரா வான்னு பொன்முடிய கூப்பிடுறார். அந்த தருணத்துல பொன்முடி ஒரு ரிஸ்க் எடுக்கிறார். அரசு பணியெல்லாம் தாராளமா உதறி தள்ளிட்டு அரசியலுக்குள்ள போவோம்னு சொல்லி வர்றார். அரசியல் களம் அவர் காண்றார். விழுப்புரம் தொகுதியில இவர் ஜெயிச்சிடறாரு பொன்முடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. அப்ப அதே தேர்தல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மூன்றாவது முறையா சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருந்தாரு செஞ்சி ராமச்சந்திரன். செஞ்சி ராமச்சந்திரன் இப்ப ஒரு கணக்கு போடுறாரு, நமக்கு தான் எப்படியும் அமைச்சர் கொடுப்பாங்க, நம்ம மாநில நிர்வாகி, மாநில மாணவர் அணி துணை செயலாளரா இருக்கோம், மாவட்டம் ஃபுல்லா நமக்கு அறிமுகம், கலைஞர் கருணாநிதியோடு நமக்கு நேரடி பரிச்சயம் இருக்கு, இவ்வளவு இருக்கிறதுனால நம்மளை எப்படியும் அமைச்சர் ஆக்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறார். அந்த இடத்துலதான் செஞ்சி ராமச்சந்திரனுடைய சறுக்கலும் பொன்முடியினுடைய அரசியல் உயரமும் ஆரம்பிக்குது. தமிழக தேர்தல்லாம் முடிந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல யாரை எந்தெந்த மாவட்டங்களை அமைச்சராக்கலாம்னு பாக்குறப்ப பொன்முடியினுடைய கல்வி தகுதியை பாக்குறாரு கருணாநிதி. ஒன்றல்ல ரெண்டல்ல மூன்று எம்ஏ படிச்சிருக்காரு, ஒரு பிஎட் படிச்சிருக்காரு, ஒரு பிஜிஎல் படிச்சிருக்காரு, டாக்டரேட் பட்டம் பெற்றிருக்காரு, கல்லூரியில பேராசிரியரா இருந்திருக்காரு. நம்ம திமுகவுக்காக, நம்ம கட்சிக்காக, ஆஹ் கட்சி அரசியலுக்காக அந்த ஆளு பேராசிரியர் பணியை விட்டு வந்திருக்காருயா, இவரை தூக்கி நம்ம அப்படியே அமைச்சரா போட்டுருவோம்னு கருணாநிதி முடிவெடுக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்மையில வெளியேற்றப்பட்டவர் மூத்த வழக்கறிஞர்கள் ஒருவரான கே எஸ் ராதாகிருஷ்ணன் உட்பட பல பேரும் அவருக்கு சிபாரிசு பண்ணியிருக்காங்க அந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தல்ல. இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதனுடைய விளைவா கருணாநிதி பொன்முடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக்கிறார், அதாவது சுகாதாரத்துறை அமைச்சராக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பேராசிரியர் பணியை தூக்கி விட்டு எறிந்து விட்டு வந்த முதல் தேர்தலிலேயே அமைச்சரும் ஆயிட்டாரு பொன்முடி. இந்த செஞ்சி ராமச்சந்திரன் நினைக்கிறார், நம்ம பார்த்து கைகாட்டி விட்ட வேட்பாளர் அமைச்சர் ஆயிட்டான், இனி என்ன நம்ம ராஜ்யம் தான், நம்ம கண்ட்ரோல்ல தான் பொன்முடி இருப்பாரு அப்படின்னு நினைச்சா பொன்முடி அதுக்கு அப்புறம் தான் உங்களோட அரசியல் கேரியரையே முடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு வேறு அவதாரம் எடுக்கிறார். செஞ்சி ராமச்சந்திரன் பேர் இருந்தா அந்த நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறத தவிர்க்க ஆரம்பிச்சார்.
இவர் போய் ஒரு நிகழ்ச்சியில செஞ்சி ராமச்சந்திரன் முதல்ல போய் உட்கார்ந்து இருக்கணும், பொன்முடி தாமதமா வருவாரு அப்படிங்கக்கூடிய சூழலை உருவாக்கினார். தனக்குன்னு தனி ஆவர்த்தனம் ஆடுறதுக்கு ஒரு கோஷ்டி அரசியலை ஃபார்ம் பண்ணார். இதெல்லாம் பார்த்து ரொம்பவே டயர்டாகி போயிட்டாரு செஞ்சி ராமச்சந்திரன். இதற்கிடையில தான் திமுக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கவிழ்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மறுபடியும் தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில கருணாநிதி மட்டும்தான் ஒரே ஒரு எம்எல்ஏவா வெற்றி பெறாரு. அதுல பொன்முடியும் தோல்வி அடைஞ்சிடறாரு. ஆனாலும் கட்சிக்குள்ள அவருடைய கை ஓங்குனது ஓங்குனதாவே இருந்துச்சு. செஞ்சி ராமச்சந்திரனுடைய கரம் கட்சிக்குள்ள திமுகக்குள்ள ஒரு காலம் காலமாக திமுகவை வளர்த்த செஞ்சி ராமச்சந்திரனுடைய கரம் அங்க பலவீனப்பட்டுக்கிட்டே வந்துச்சு. இது ஒரு பக்கம். செஞ்சி ராமச்சந்திரன் எப்படியான கேரக்டர் உள்ளவர்னா, எல்லாரும் யாரை பார்த்தாலும் கட்சிக்குள்ள வாங்க, கட்சியில இணைங்க, ஒர்க் பண்ணுங்க, வாங்க, கட்சியில வந்து உங்களுக்கு எதிர்காலம் இருக்குன்னு கூட்டிட்டு வரக்கூடியவர். செஞ்சி ராமச்சந்திரன் வெளியூர்களுக்கெல்லாம் அடிக்கடி போய் திமுக மேடைகள்ல பேச போவார். அப்படிதான் அவர் அடிக்கடி செஞ்சியில இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு டீ கடைக்கு போவார். அந்த டீ கடையில உட்கார்ந்து டீ குடிப்பார். அங்க கட்சி தொண்டர்கள்லாம் வந்துருவாங்க, சக உடன்பிறப்புகள்னு சொல்றவங்க எல்லாம் வந்துருவாங்க. எல்லாருக்கிட்டே இருந்து பேசுவார். பேசுறீங்க, அப்படி அந்த பணியை செய்யுங்க, இந்த பணியை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்ப அந்த டீ கடையில டீ ஆத்தக்கூடிய அந்த டீ கடை ஓனர் தான் டீ ஆத்துவாருங்க. அந்த டீ கடையில டீ ஊற்றக்கூடிய ஒரு சின்ன இளைஞர், ஆள் குள்ளமா இருக்கக்கூடிய அந்த இளைஞர், அவர் உங்களுக்கு டீ எல்லாம் கொடுக்குறப்ப அரசியல் கதையெல்லாம் கேட்டு கேட்டு திடீர்னு ஒரு நாள் செஞ்சி ராமச்சந்திரன் வராரு. அண்ணே, நானும் கூட திமுக சேர்ந்துக்கிறேனே அப்படிங்கிற. சேருப்பா, நீ நல்லா வாப்பா, மேல வாப்பா, மேல வாப்பான்னு அவரையும் கூட்டு போறாரு. ஐந்து முறை அந்த நபர் பேரூராட்சி தலைவரால ஆயிட்டார். அந்த செஞ்சி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள டீ கடை போட்டு இன்றைக்கும் அந்த டீ கடை இருக்கு. அந்த டீ கடையை நடத்திட்டு இருக்க வேற யாரும் இல்ல, அந்த டீ கடையில இருந்து டீ மாஸ்டரா இருந்து அவரே ஓனரா இருந்து அந்த டீயை போட்டுக்கொண்டு அந்த செஞ்சி ராமச்சந்திரனால் அரசியல் களத்துக்கு அழைத்து வரப்பட்டவர் தான் செஞ்சி மஸ்தான். இன்றைக்கு அவரும் அமைச்சரா இருக்கார். விழுப்புரம் மாவட்டத்துல பொன்முடியும் அமைச்சர். அங்க வந்து இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்திருந்தாங்க. பொன்முடியும் அமைச்சராக இருந்தார். திருக்கோவிலூர் தொகுதியில ஜெயிச்ச பொன்முடியும் அமைச்சரா இருந்தாரு. செஞ்சியில மஸ்தானும் அவர் செஞ்சியில ஜெயித்தவரும் அமைச்சராக இருந்தார். இப்படி இரண்டு பேருக்கு அங்க அமைச்சர் கொடுத்தாங்க. அதுவே இப்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு பொன்முடி கேரியர்ல ஒரு சறுக்கல். இதுவரை அவர் இன்னொரு அமைச்சரே உருவாகாம பாத்துக்கிட்டார். அவர் செஞ்சி ராமச்சந்திரனால இவருக்கு அரசியலுக்கு ஈடு கொடுக்க முடியல. இந்த நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல வைகோ திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியில போறாரு. அவர் கூட நிறைய கட்சியினர், மூத்த நிர்வாகிகள் எல்லாம் போறாங்க. பொன்முடியின் அரசியலுக்கு ஈடு கொடுக்க முடியாதது ஒரு பக்கம், வைகோ மேல இருந்த விசுவாசம் மறுபக்கம். செஞ்சி ராமச்சந்திரன் மதிமுக பக்கம் நகர்ந்துட்டார். அப்புறம் என்ன, பொன்முடியினுடைய ரூட் கிளியர் ஆயிருச்சு. தன்னை எதிர்க்கிறதுக்கு வலுவான ஒரு ஆளே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் உருவான உடனே நேர இவர் என்ன பண்றாரு, பொன்முடி தனக்குன்னு ஒரு லாபியை உருவாக்குறார். தற்சேரக்குரிய ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகள் மாவட்ட செயலர் இருக்கார். அதற்கு பின்பு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல மாநில பொறுப்புல, அதுலயும் முக்கியமான துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு உட்பட பல முக்கிய பொறுப்புகள் அவரை நோக்கி வந்து குவிந்த வண்ணம் இருக்கு. கருணாநிதி கிட்டையும் பேராசிரியர்ங்கிற ஒரு மரியாதையை தக்க வச்சிருந்தார். தொடர்ந்து ஸ்டாலின் கிட்டையும் அதை அப்படியே தக்க வச்சிருந்தார். ஸ்டாலின் கூட நட்பு இருந்தா கூட அழகிரி மேலையும் அவரு ஒரு பகைமை காட்டாம அழகிரி கூடயும் நெருக்கத்துல இருந்தார். இந்த மாதிரியான நெருக்கத்தை பயன்படுத்தி பொன்முடி மேலும் மேலும் உச்சத்துக்கு போயிட்டே இருந்தாரு. ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு அமைச்சர்களை உருவாக்கிய செஞ்சி ராமச்சந்திரன் ஒரு எண்பது வயதினுடைய விளிம்புல இருக்கிறப்ப வேற வழியே இல்லாம ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக இணைந்து அதிமுகவில் இப்பொழுது களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். பொதுவா நான் முன்னாடி சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் திரும்பி ரீகால் பண்றேன். அரசியல்ல ஒருவர் வாழ்வு வருகிறது என்று சொன்னால் தனிப்பட்ட வகையில் ஒருவருடைய வாழ்வு வராது, ஒருவருடைய வீழ்விலேதான் ஒருவருடைய வாழ்வு வரும். அந்த வகையில செஞ்சி ராமச்சந்திரன், ஏஜி சம்பத் போன்றவர்களுடைய வீழ்ச்சியால் வளர்ந்தவர் பொன்முடி. வளர்த்த கிடா மார்பில் பாய்வதைப் போல அவர்களின் மேலே பாய்ந்த அரசியல் சதுரங்கத்தில் ஜெயித்து காட்டியவர் பொன்முடி. இப்ப கூட அவர் வந்து அவருடைய மகன்ல இளைய மகன் தான் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தினுடைய தலைவரா இருக்கார். அவருடைய மூத்த மகன் அந்த பகுதியினுடைய எம்பியாக இருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். தொடர்ந்து தன்னுடைய வாரிசுகளையும் அவர் முன்னிலைப்படுத்திக் கொண்டே இருந்தார். அரசியல் ஓட்டத்துல மேலும் மேலும் தீவிரத்தோடு ஓடிக்கொண்டிருந்த பொன்முடிக்கு இந்த வழக்கு ஒரு அணை போட்டிருக்கிறது. பதவியை இழந்திருக்கிறார், தன் படையை இழந்திருக்கிறார். முதன்முறையாக அந்த மாவட்ட மக்களிடையே பொன்முடிக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறத அவரை ஒரு பரிதாபமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இன்னும் சில பேர் வந்து செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறார், உப்பு தின்ன தண்ணி தானே குடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை முதன்முறையாக பொன்முடி சந்தித்திருக்கிறார் என்பதாக அவருடைய கடந்த கால அரசியல் வரலாற்றை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.